வணக்கம் நட்புகளே, நான் உங்கள் சந்தோஷ் குணா. நாவல்களை தொடர்ந்து கேட்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறை குறைகளை கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிகளுக்கும் மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இதோ அத்தியாயம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. அத்தியாயம் பதினெட்டு. மாடசாமியிடம் பேசி முடித்த பின் பக்கத்தில் நின்றிருந்த சுரேந்தரை கட்டி அணைத்து, சுரேன், என் மதி உயிரோட தான் இருக்காளாம், உயிரோட தான் இருக்கா என்று குரலில் குதூகலத்துடன் ஆனந்த கண்ணீரில் நனைந்தான் மகி. ஆமா அண்ணா, உங்க நம்பிக்கை வீண் போகல, உங்க காதல் உங்களை கைவிடலண்ணா, உங்களை இந்த மாதிரி பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றான் மகியின் முதுகை வருடிவிட்டபடி சுரேந்தர். அவனை விட்டு விலகிய மகி மேஜையின் மீது இருந்த விநாயகர் சிலையை பார்த்து புன்னகைத்து விட்டு மீண்டும் அவர்கள் புறம் திரும்பினான். அண்ணா, உங்களுக்கு அவரை சுத்தமா ஞாபகம் இல்லையா? நீங்க எப்படி அவரை மிஸ் பண்ணீங்க என்று மகியை பார்த்து சுரேன் கேட்க, என்ன பேசுறீங்க சுரேன், இந்த ஜெனரேஷன் மாதிரியா நம்ம காலம் இருந்துச்சு. அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது அவருக்கு வயசு ஆறு தான் இருக்கும். அதிர்ச்சி மேல அதிர்ச்சியில எப்படி எல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சுட்டு இருக்க முடியும் என்று கண்களை சுருக்கி சுரேந்திரனை பார்த்து கேட்டாள் மிதிலா. மிதிலா சொல்றதும் கரெக்ட் தான் சுரேன். எனக்கும் அம்மா, அப்பா, தாத்தா, ஆச்சி இவங்க எல்லாரோட முகம் கூட இங்க உள்ள போட்டோஸை பார்த்து தான் என் மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆச்சு. ஒரு பத்து பன்னெண்டு வயசுனா கூட ஓரளவு எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணியிருப்பேன் சுரேன் என்றான் வருத்தமான குரலில் மகி. சரி விடுங்கண்ணா, எப்படியோ நீங்க வைராக்கியமா இருந்து சாதிச்சிட்டீங்க. சரி வாங்க, இந்த விஷயத்த முதல்ல பெரியம்மா கிட்ட சொல்லி மித்ராவோட உங்களுக்கு நடக்க இருக்கிற மேரேஜை கேன்சல் பண்ணுவோம் என்றான் குதூகல குரலில் சுரேன். கீழுதட்டை லேசாக கடித்தபடி வேண்டாம் என்பது போல தலையை அசைத்தவன், இல்ல சுரேன், மதி உயிரோட இருக்கிற விஷயம் இப்போதைக்கு யாருக்கும் தெரிய வேண்டாம். நம்ம மூணு பேருக்கு மட்டும் ரகசியமா இருக்கட்டும். மறுபடியும் நான் ரிஸ்க் எடுக்க தயாரா இல்லை. மதி என்கிட்ட வந்து சேர்ற வரைக்கும் அவ உயிருக்கு யாராலையும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்றான் எங்கேயோ பார்த்தபடி. ஆனா நீங்க பெரியம்மாவ என்று சுரேந்தர் முடிப்பதற்குள், சுரேன், பெரியம்மா கிட்ட சொல்லி கல்யாணத்தை நிறுத்தினா மித்ரா கோவப்பட நிறைய வாய்ப்பு இருக்கு. அளவுக்கு அதிகமான கோவத்தால அவங்க கூட ஏதாவது பண்ண வாய்ப்பு இருக்கு இல்லையா? மித்ராவும் ரொம்ப கொடுமைக்காரின்னு முடிவு கட்டிட முடியாது. அத்தா மீதான அளவுக்கு அதிகமான காதல் எதையும் செய்ய வைக்கலாம் இல்லையா என்று சுரேந்தரின் சந்தேகத்தை தீர்த்து வைத்தாள் மிதிலா. ஆசிரமம் சென்று விசாரித்த ஜோஜோ மகியை மீண்டும் தொடர்பு கொண்டு மதியை தத்தெடுத்தவர்களை பற்றிய விவரங்களை கூற, நீ இன்னைக்கே அங்கிருந்து கிளம்பி நேர்ல போய் விசாரி என்று கூறிவிட்டு இணைப்பை துண்டித்தான் மகி. அத்தா, எதுவும் விவரம் தெரிஞ்சுதா என்று பணிவாக மிதிலா கேட்க, ஒரு பெருமூச்சு விட்டபடி, ம் விக்ரம் சிங் என்றவர் தான் மதியை தத்தெடுத்ததா இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு என்றான் மேஜைக்கு அருகில் இருந்த சுழலும் நாற்காலியில் அமர்ந்தபடி.
விக்ரம் சிங்கா என்று வாய்க்குள் முணுமுணுத்தவன், அண்ணா அட்ரஸ் எதுவும் கிடைச்சுதா என்று கேட்டபடி மகிக்கு அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தான் சுரேந்தர். இரு கை விரல்களையும் கோர்த்து தலைக்கு பின் வைத்தபடி, மகியை தத்தெடுக்கும் போது அவங்க கொடுத்துட்டு போன பஞ்சாப் அட்ரஸ் தான் கிடைச்சிருக்கு என்றான் விட்டத்தை அண்ணாந்து பார்த்தபடி. என்னது பஞ்சாப்பா? மதியண்ணி ரொம்ப சோதிக்கிறீங்க. நாம அவங்கள தேடி இங்க மண்டை காஞ்சு போயிருக்கோம். அவங்க பஞ்சாப்ல கூலா குருமா வைக்கிறாங்களோ இல்ல சப்பாத்தி போட்டுட்டு இருக்காங்களோ என்று கேலியாக சுரேந்தர் சொல்ல, அவன் சொன்னதை கற்பனை செய்து பார்த்த மகி சத்தமிட்டு சிரித்துவிட அவர்கள் இருவருமே அவனுடைய சிரிப்பில் கலந்து கொண்டனர். மகி அண்ணா, ஜோஜோ அங்க போய் விசாரிக்கிறத விட நாம அங்க உள்ள டிடெக்டிவ் ஏஜென்ட்ஸ் மூலமா கண்டுபிடிக்க சொல்லலாமே. டைம் வேஸ்ட் ஆகாம நமக்கும் சீக்கிரமா டீட்டெயில்ஸ் கிடைக்கும்ல என்றான் சுரேன். வேண்டாம் சுரேன், மதி விஷயத்துல நான் எந்த ரிஸ்க்கும் எடுக்க தயாரா இல்லை. மதி விஷயத்துல எனக்கு விவரங்களை விட நம்பிக்கையான ஆளுங்க தான் முக்கியம். ஸோ ஜோஜோவே பார்த்து சொல்லட்டும் என்றான் சுரேந்திரனை பார்த்து. ஆமா சுரேன், அத்தான் சொல்றதுதான் சரி. இவ்வளோ நாள் பொறுத்துட்டோம். என்னைக்கா இருந்தாலும் மகி அத்தானுக்கு தான் மதி, அதுல எந்தவித மாற்றமும் இல்லை என்றாள் மிதிலாவும் தீர்க்கமான குரலில். அடுத்த நாள் மாலை மூவரும் கார்டனில் அமர்ந்தபடி ஜோஜோவின் போன் காலை எதிர்பார்த்து கொண்டிருக்க, எந்த கோட்டையை பிடிக்க மூவர் கூட்டணிங்க ஒண்ணு சேர்ந்திருக்கு என்று கேட்டபடியே அங்கு வந்து சேர்ந்தாள் மித்ரா. சுரேந்திரனை பார்த்து மகி கண்ணடிக்க அதை புரிந்து கொண்ட சுரேந்தர் மித்ராவை பார்த்து, என்ன மித்ரா திடீர் விஜயம்? பெரியம்மா வேற மித்ரா எங்க மித்ரா எங்கன்னு மித்திய பார்க்கும் போதெல்லாம் கேட்டுட்டே இருந்தாங்க. என்ன மித்தி அப்படித்தானே என்று மிதிலாவை பார்த்து கண்ணடிக்க, ம் ஆ ஆமாங்க ஆமாங்க என்று சொல்லிக்கொண்டே இல்லை என்பது போல மிதிலா தலையாட்ட, ம் என்ன ஆமான்னு வாயால சொல்லிட்டு இல்லைன்ற மாதிரி தலையாசைக்கிற என்று மித்ரா சந்தேகமாக மிதிலாவை பார்த்து கேட்க, அது ஒண்ணுமில்ல மித்ரா, ஒரு பக்கமாவே படுத்திருந்ததால மித்திக்கு கழுத்து சுளுக்கிடுச்சு, அதான் கழுத்தை இப்படி அப்படி சாச்சுக்கிட்டே உன்கிட்ட பேசினேன், அவ்வளவுதான் என்று அவளை காப்பாற்றினான் சுரேந்தர். ஓ என்று தோளை குலுக்கியவள் அங்கு அமைதியாக அமர்ந்திருந்த மகியை பார்த்து, மாமா நான் போய் பெரியத்தைய பார்த்துட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு இரண்டு கால் பாய்ச்சலில் பெரியம்மாவின் அறையை நோக்கி ஓடினாள் மித்ரா. அவள் சென்று மறைவதையே பார்த்து கொண்டிருந்த மூவரும் மௌனமாக ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டிருக்க ஜோஜோவிடமிருந்து அழைப்பு வந்தது. ஜோஜோவிடம் பேசி முடித்தவன், ஆசிரமத்துல கொடுத்த அட்ரஸ் உண்மை இல்ல, அப்படி ஒரு அட்ரஸே அங்க இல்லையா சுரேன் என்றான் விரக்தியான குரலில் மகி.
என்னன்னா சொல்றீங்க? அப்போ தப்பான அட்ரஸ் கொடுத்து மதியனையே தத்தெடுத்தது யாரா இருக்கும் என்று பெருமூச்சை விட்டவன் மீண்டும், இந்த ஒரு வழியும் இப்படி சொதப்பிடுச்சு, அடே விக்ரம் சிங் யார்ரா நீ என்று தலையை பீத்து கொண்டான் சுரேன். அத்தான், எனக்கு என்னவோ நாம நெருங்கிட்டோன்னு தான் தோணுது என்றாள் மிथिலா. என்ன மித்தி சொல்ற? இருந்த ஒரு லீடு நம்ம கையை விட்டு போயிடுச்சு, இதுல எதை வச்சு நம்ம நெருங்கிட்டோன்னு சொல்ற என்று கேள்வியாய் அவளை நோக்கினான் சுரேன். மாடசாமி மாதிரி நமக்கு வேற யாராவது உதவி இருக்கலாம் இல்லையா? மதி உயிருக்கு ஆபத்து வரக்கூடாதுன்னு கூட தப்பான அட்ரஸ் கொடுத்துருக்கலாம் இல்லையா? சோ இப்போ வரைக்கும் மதி பாதுகாப்பான இடத்துல தான் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன் என்றாள் தான் நினைத்ததை மிதிலா. ஏன் கூட இருந்துகிட்டு நீ எப்படி இப்படிலாம் யோசிக்கிற? நீ வேற லெவல் மித்தி என்று சொல்லிவிட்டு மகியை பார்த்தவன், நீங்க என்னன்னா சொல்றீங்க என்றான் சுரேன். ம் விக்ரம் சிங் யாரா இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்க. அட்ரஸ் மாதிரி அந்த நேமும் பொய்யா இருக்குமா? இல்ல என் சின்ன வயசுல நான் யாரையாவது மறந்துட்டேனா என்று நெற்றி பொட்டை அழுத்தி விட்டவாறு மகி சொல்ல, எழுந்து சென்று மகிக்கு பின்னால் நின்று மகியின் தோள்பட்டையை இதமாக அழுத்திவிட்டு, ரிலாக்ஸ் அண்ணா, மெத்தி மகி அண்ணாக்கு சூடா டீ போட்டு எடுத்துட்டு வா, கொஞ்சம் மைண்ட் ரெஃப்ரெஷ் ஆகட்டும் என்றான் மிதிலாவை பார்த்து. டீ போடுவதற்காக கிச்சனை நோக்கி சென்றவளை பின்தொடர்ந்து சென்று வம்பிழுக்க ஆரம்பித்தாள் மித்ரா. ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, எனக்கு தெரியாம மூணு பேரும் சேர்ந்து ஏதோ திட்டம் போடுறீங்க போல. யார் என்ன திட்டம் போட்டாலும் பெரியத்த என் கைக்குள்ள இருக்கிறத மறந்துடாதீங்க என்று பொரிந்தாள் மித்ரா. ஓ, நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறது மகியா தனையா இல்ல பெரியத்தையா என்று கேட்டுவிட்டு நமட்டு சிரிப்பு சிரித்தாள் மிதிலா. ஏய், என திமிரா? பெரியத்தை யார சொல்றாங்களோ அவங்க கழுத்துலதான் மகி தாலி கட்டணும். நீ என்கிட்ட போட்ட சவால்ல உன் மூக்கு உடையிறது நிச்சயம் என்றாள் தீர்க்கமாக மித்ரா. பாத்து எதையாவது ட்ரை பண்ண போய் கடைசியில நீயே உன் மூக்கு உடைச்சுக்க போற. உனக்கும் மூக்கு உடையிறது என்ன புதுசா? அடிக்கடி உடையும் போல, அதான் உன் மூக்கு சப்பையா இருக்கு என்று அவள் மூக்கின் தோற்றத்தை கேலி செய்தாள் மிதிலா. அவர் மனசுல சுத்தமா உனக்கு இடம் இல்லைன்னு தெரிஞ்சும் எதுக்காக அவரை கல்யாணம் பண்ணிக்கன்னு துடிக்கிற? என்ன மீறி நீ எப்படி மகியாத்தனை கல்யாணம் பண்றன்னு நானும் பாக்குறேன் என்றாள் டிகாஷனை பாலில் கலந்தபடி. மிதிலாவின் கேலி பேச்சு மித்ராவின் கோபத்தை மேலும் அதிகரிக்க, ஒன்ன மீறியா? ஓ, இப்பதானே புரியுது. இப்படி பேசி நீ இவனை கரெக்ட் பண்ண முயற்சிக்கிற போல. எப்ப பார்த்தாலும் மகி கூடவே தெரியற. ஏன் சுரேந்தர் போர் அடிச்சிட்டானா? அதனாலதான் மகிய வளைக்க பாக்குறியோ என்று மிதிலாவை வேறு விதமாக சீண்டினாள் மித்ரா. மித்ராவின் கன்னத்தை பதம் பார்க்க துடித்த தன் கரங்களை அடக்கி கொண்டு, நான் என்ன மித்ராவா?
கிளை பாஞ்சுக்கிட்டே இருக்க என்று அவள் வார்த்தையையே அவளுக்கு திருப்பி கொடுத்தாள் மிथिலா. ஏய் என்றபடி மிथिலாவை பார்த்து மித்ரா கை ஓங்க, மித்ரா என்று கோபமாக கத்தியபடி அங்கே வந்தாள் சாக்ஷி. சாக்ஷி அங்கு சற்றும் எதிர்பார்க்காத மித்ரா செய்வதறியாது ஓங்கிய கையை கீழே இறக்கிவிட்டு, வா சாக்ஷி, இவ என்னை பார்த்து என்ன சொன்னா தெரியுமா என்று சொல்ல முற்பட்டவளை தடுத்து, அவங்க என்ன வேணாலும் சொல்லியிருக்கட்டும், நீங்க எப்படி கை ஓங்கலாம்? அவங்க இந்த வீட்டு மருமக அண்ணி, அவ உங்களை பார்த்து கை ஓங்குறா, நீங்க ஓங்கன கையை உடைக்கிறதில்ல என்று கொதித்தெழுந்தாள் சாக்ஷி. என்ன சாக்ஷி, பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? அவளை போல நானும் உனக்கு அண்ணி தான், நானும் இந்த வீட்டு மருமகள் தான் என்றாள் மித்ரா கோபமாக. முதல்ல மகி அண்ணா உங்க கழுத்துல தாலிய கட்டட்டும். மகி அண்ணனுக்காக தான் நீ பண்ற எல்லாத்தையும் பொறுத்து போய்கிட்டு இருக்கோம். அண்ணிக்கிட்ட நீங்க நடந்துகிட்டதை பத்தி மகி அண்ணாக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமில்ல என்று எச்சரித்தாள் சாக்ஷி. அனாத கழுத, இவளையும் விட்டு வைக்கலையா நீ, ஆள் மயக்கி என்று மிதிலா பக்கம் பாய்ந்தாள் மித்ரா. மித்ரா, மறுபடியும் சொல்ற, இந்த வீட்டு மருமகளுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அந்த மரியாதை நீ கொடுக்கலனா ஓ மரியாதை நீ இழந்துடுவ என்றாள் சாக்ஷி. அந்த அனாதை கழுதிக்காக என்னையே எடுத்தறிஞ்சு பேசுறியா சாக்ஷி என்று பதிலுக்கு அவள் கேட்க, யார் அனாதை? அவங்களுக்கு இங்க எல்லா உறவும் இருக்கு. இன்னொரு தடவை அண்ணிய அனாதைன்னு சொன்ன அப்புறம் வேற மாதிரி ஆகிடும் என்று மீண்டும் அவளை எச்சரித்தாள் சாக்ஷி. மித்ரா, நான் அனாதை தான், அனாதையா தான் பிறந்தேன். ஆனா இன்னைக்கு என்னை சுத்தி பல உறவுகள் இருக்கு. ஆனா நீ அப்படி இல்லையே. எல்லா உறவும் இருந்தும் அதோட அருமை தெரியாம எல்லாரையும் வார்த்தையால காயப்படுத்தி உனக்காக பேச ஆளே இல்லாம தனிமரமா நிக்கிற. இப்ப நீயே சொல்லு, யார் அனாதை என்று மிதிலா கேட்க, மகி மகி என்று பெரியம்மாவின் அறையிலிருந்து பார்வதியின் அலறல் சத்தம் கேட்க அனைவரும் மாடிக்கு விரைந்து சென்றனர். அங்கே பெரியம்மா பேச்சு மூச்சு இல்லாமல் கீழே கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவர்கள் பின் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த பெரியம்மாவை பரிசோதித்துவிட்டு வெளியே வந்த மருத்துவர் மகியை தனியாக அழைத்து, ஃபர்ஸ்ட் அட்டாக் மகி, ஏதோ அதிக அளவு மைண்ட் டிப்ரெஷன் போல, மருந்தால மன நிம்மதிய சந்தோஷத்தையும் கொடுக்க முடியாது மகி. நீங்க அவங்களுக்கு கொடுக்கிற சந்தோஷத்தை பொறுத்து தான் அவங்க ஆயுள் கூடுவதும் குறைவதும் என்று கூறியவர் மகியின் தோளை தட்டி கொடுத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். இங்க மகி யாரு? பேஷண்ட் அவங்க நேம தான் முணுமுணுக்கிறாங்க, நீங்க மட்டும் உள்ள போய் பாருங்க சார் என்று நர்ஸ் கூற உள்ளே சென்ற மகி பெரியம்மாவின் கரங்களை மெதுவாக பற்றி பெரியம்மா என்று அழைக்க அவன் குரல் கேட்டு மெதுவாக கண்களை திறந்தவர் மகி கண்ணா என்றார் கண்ணீர் மல்க.
அவரின் கண்ணீரை துடைத்து விட்டபடி, என்ன பெரியம்மா, உங்களுக்கு எதுவும் ஆகல, என்ன கவலையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, மகி இருக்கா உங்களுக்கு என்றான் அவனும் சற்று கலங்கிய குரலில். ஒன்னு நினைச்சாதான்ப்பா எனக்கு கவலையா இருக்கு. உனக்கு ஒரு நல்லதை பண்ணி பார்க்க முடியலன்னு என் மனசாட்சி என்ன கொல்லுது மகி கண்ணா என்று பெரியம்மா சொல்ல, பெரியம்மாவிற்கு பதில் சொல்ல முடியாமல் இருதலை கொல்லியாக தவித்தான் மகி. என்ன மகி, என் ஆசையை நீ நிறைவேற்றவே மாட்டியா? நீ என்கிட்ட கேட்ட கால அவகாசம் என்ன ரெண்டு மாசத்துல முடிய போகுது. அது வரைக்கும் நான் உயிரோட இருப்பேனோ என்னவோ என்று மூச்சு விட சிரமப்பட்டபடி பெரியம்மா மேற்கொண்டு பேச முயல, நீங்க முதல்ல நல்லா ரெஸ்ட் எடுங்க, அப்புறமா இதை பத்தி எல்லாம் பேசிக்கலாம், நீங்க முதல்ல ரிலாக்ஸ் ஆகுங்க என்றான் பெரியம்மாவின் தலையை இதமாக வருடிவிட்டபடி. என் காது படவே நிறைய பேர் வேற விதமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க மகி. என் பையனா இருந்திருந்தா காலா காலத்துல கல்யாணம் பண்ணி வச்சிருப்பனா. இது தங்கச்சி பையன்றதால சம்பாதிச்சு போட்டா போதும்னு நினைச்சுதான் நான் உனக்கு கல்யாணம் பண்ணாம கூடவே வச்சிருக்கேன்னு என் காது படவே பல பேர் பேசுறாங்க மகி. இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமும் நான் உயிரோட இருக்கணுமா என்று மேலும் கலங்கி போனார் பெரியம்மா. யாரோ ஏதோ சொன்னாங்கன்னா நீங்க ஏன் பெரியம்மா உங்களை காயப்படுத்திக்கிறீங்க என்று அவன் கேட். மத்தவங்க பேசுனதெல்லாம் உண்மைன்றது போலதானே எல்லாமே நடக்குது. உன் மனசை காயப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் உன் இஷ்டத்துக்கு ஆதரவா இவ்வளோ நாள் இருந்தேன். இத்தனை வருஷமா நான் உன்கிட்ட எனக்காகன்னு எதுவுமே கேட்டதில்லை மகி. முத முறையா பிச்சையா உன்கிட்ட கேட்கிறேன், நீ கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்காக இதை செய்வியா மகி என்று கைகளை நீட்டி பெரியம்மா கேட்க, பெரியம்மாவின் இரு கரங்களையும் தன் முகத்தில் ஒற்றி எழுதவன், நான் உங்களுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன் பெரியம்மா, எனக்கு நீங்க தான் முக்கியம் என்றான் அவனும் கலங்கிய குரலில். பெரியம்மா உன்னை காயப்படுத்துறேன்னு நினைக்காத மகி. இவ்வளோ நாள் உன்னை என் கண்ணுக்குள்ள வச்சு உனக்காக எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருந்தேன். எனக்கு ஒன்னு ஆகி நானும் உன்னை விட்டு போயிட்டா உன்னை பார்த்துக்க யாரு கண்ணா இருக்கா? அந்த பயம்தான் என்னை வாட்டி வதைக்குது மகி என்று அவர் பக்கம் உள்ள நியாயத்தை எடுத்துரைத்தார் பெரியம்மா. இனி என்ன நினைச்சு நீங்க பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் பெரியம்மா. நீங்க சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும். உங்களை நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன், ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க என்று மீண்டும் கலங்கி போனான் மகி. நீங்க ரெஸ்ட் எடுங்க என்று கூறிவிட்டு அறையிலிருந்து வெளியே வந்தவன் பார்வதி சித்தியிடம் பெரியம்மாவின் உடல்நலம் பற்றி சொன்னதோடு தனக்கும் மித்ராவுக்கும் நிச்சயதார்த்த விழாவை ஏற்பாடு செய்ய சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக தன் அலுவலகத்திற்கு கிளம்பினான். மகி நிச்சயதார்த்தம் பற்றி சொன்னது அங்கிருந்த அனைவருக்கும் அதிர்ச்சி அலையைத்தான் எழுப்பியது, மித்ராவை தவிர. என்ன செய்வதென்றே தெரியாமல் அண்ணா அண்ணா என்று அழைத்தவாறு மகியை பின்தொடர்ந்தான் சுரேந்தர். அத்தியாயம் பத்தொன்பது.
தன் அலுவல் அறையில் கண்ணாடி சுவற்றின் வழியே எங்கேயோ பார்த்தபடி மகி நின்று கொண்டிருக்க, அண்ணா, மகி அண்ணா என்று அழைத்தபடி அலுவல் அறைக்குள் நுழைந்தான் சுரேன். ஏன்னா ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கீங்க? நீங்க மதி உயிரோட தான் இருக்கான்ற விஷயத்த பெரியம்மா கிட்ட சொல்ல வேண்டியது தானே என்று ஆதங்கத்துடன் கேட்டான். சொல்லி சொல்லி என்ன ஆக போகுது சுரேன்? அவ எங்க இருக்கான்னு கேட்டா அதுக்கு பதில் நம்ம கிட்ட இருக்கா என்றான் அவனும் புறமுதுகை காட்டியபடி. அதுக்காக இத்தனை வருஷம் உங்க காதல தூக்கி எறியறதா? பெரியம்மா இன்னும் ஒரு வாரத்துல நார்மல் ஆகிடுவாங்க, அவங்க கிட்ட பேசிக்கலாம் அண்ணா. அவங்களுக்காக உங்க காதல தூக்கி போடுறது எந்த விதத்தில் நியாயம் என்றான் சற்றே கோபம் துளிர்க்க. அம்மா அப்பாவை பறி கொடுத்து நான் அனாதையா நின்னப்ப ஒரு அம்மாவா இருந்து என்னை வளர்த்து இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு ஆளாக்கி இருக்கிறவங்களுக்கு நான் இதை கூட பண்ணலனா தான் அநியாயம் சுரேன் என்றான் மகியும். பெரியம்மா அவங்களுக்கு நிறையவே நல்லது பண்ணியிருக்காங்க தான். அவங்கள சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக உங்க சந்தோஷத்தை அழிக்கணுமா? இவ்வளோ வருஷம் பொறுத்தவங்க இன்னும் கொஞ்ச நாள் பொறுக்கட்டுமே, நான் வேணும்னா பெரியம்மா கிட்ட பேசி பார்க்கட்டுமா என்று சுரேன் கேட்க, இன்னும் கொஞ்ச நாள்னா எவ்வளவு நாள்? நடந்து முடிஞ்சு போனதை பத்தி இனி பேச வேண்டாம் சுரேன் என்றான் மகி குரலில் சற்றே கடுமை காட்டி. முடிஞ்சு போனதா? இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கதான் நீங்க இவ்வளோ வருஷம் காத்திருந்தீங்களா? இதுக்கு நீங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே யாரையாச்சும் கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியது தானே? எதுக்காக வெயிட் பண்ணீங்க? சரி, பெரியம்மாவுக்காக மித்ராவை கல்யாணம் பண்றேன்னு சொல்றீங்க. இத்தனை வருஷமா உங்க மனசுல இருக்கிற மதிய தூக்கி எறிஞ்சிட்டு உங்களால மித்ரா கூட சந்தோஷமா வாழ முடியுமா? கல்யாணம் ஆன ரெண்டு மாசத்திலேயே பெரியம்மா எனக்கு பேரம்பேத்தி வேணும்னு கேட்பாங்க, அதையும் பெத்து தந்துருவீங்களா? இவ்வளவுதான் உங்க காதலா? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, மதி என்னைய மறக்க முடியும்னு நான் கூட உங்களை நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டேனா என்றான் விரக்தியாக சுரேன். அதுவரை தன் உணர்ச்சிகளை சிரமப்பட்டு அடக்கியிருந்தவன் சுரேந்தர் பேச பேச தன் உணர்ச்சிகளை அடக்க முடியாமல் தன் முன்னால் இருந்த கண்ணாடியில் ஓங்கி ஒரு குத்துவிட்டான் மகி. கண்ணாடி கிரல்களால் மகியின் கரம் முழுவதும் இரத்தத்தால் நனைய இதை சற்றும் எதிர்பார்க்காத சுரேன் ஓடிச் சென்று காயம்பட்ட இடத்தில் முதலுதவி செய்தான். என்னனா என்று சொல்லிக்கொண்டே மகியின் முகத்தை ஏறிட அழுது அழுது அவன் கண்கள் சிவந்திருப்பதை பார்த்து சுரேனுக்கு ஒன்றுமே சொல்ல முடியவில்லை. சுரேந்தரை கட்டி தழுவி தன் சோகம் ஆத்திரம் தீர அழுதவன் பின் தன்னை ஒருவாறு சமாதானப்படுத்திவிட்டு சுரேந்தரை விட்டு விலகினான். என்னதான் ஓடி ஒளிஞ்சாலும் வாழ்க்கையில வர எல்லா தருணங்களையும் நாம சந்திச்சுதான் ஆகணும் சுரேன். சோ நான் இதை ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். என்னோட பிடிவாதத்துக்காக நான் பெரியம்மாவை தண்டிக்க முடியாது, அவங்க உயிரோட விளையாடவும் முடியாது. மதிய வேண்டாம்னு பெரியம்மா சொல்லலையே, இல்லாத ஒருத்திக்காக என்ன நான் வருத்திக்க கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. எல்லா அம்மாவுக்கும் பையனோட சந்தோஷம் தானே முக்கியம். இத்தனை வருஷமா பெத்த புள்ள மாதிரி என்னை வளர்த்து ஆளாக்குனவங்க கையேந்தி பிச்சையா என்கிட்ட கேக்குறாங்க நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு. நான் என்ன சொல்ல என்று கைகளை விரித்தவன் மீண்டும் சுரேந்திரனை பார்த்து, மறக்க முடியுமானா மறக்க முடியாதுதான் என்று தீர்க்கமாக சொன்னவன் மீண்டும், மதி என் ரத்த ஓட்டத்துல மூச்சு காத்துல ஒன்னா கலந்திருக்காடா. மதியை தவிர வேற எந்த பொண்ணு கூடயும் என்னால சத்தியமா சந்தோஷமா வாழ முடியாது. அந்த அளவுக்கு அதிகமா அவளை காதலிச்சிட்டேன் என்றவன் தன் மார்பின் மீது கை வைத்து, வலிக்குது சுரேன், இங்க வலிக்குது சுரேன் என்று சொல்ல சுரேன் மகியை தழுவிக்கொண்டான். சாரிண்ணா, உங்க மனசை புரிஞ்சுக்காம நான் வேற வார்த்தையால உங்களை காயப்படுத்திட்டேன். உங்க மனசுல உள்ள ரணத்தை பத்தி நான் யோசிக்கவே இல்லை என்றவன் தன் கண்ணீரை துடைத்து விட்டபடி மகியை விட்டு விலகி நின்று, உங்க காதல் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. மித்ராவோட மட்டும்தான் உங்க கல்யாணம் நடக்கணும்னு பெரியம்மா சொல்லலையே. மதியன்னி கூட தான் உங்க கல்யாணம் நடக்கும்னா அவங்கள கண்டுபிடிச்சி உங்க முன்னாடி நிறுத்தாம நான் ஓயவே மாட்டேனா. எங்க காதலை சேர்த்து வச்ச உங்களோட காதல் தோத்து போக நான் ஒரு நாளும் விட மாட்டேன் என்றான் தீர்க்கமாக சுரேன். தங்கையின் திருமணத்திற்காக சென்னையில் இருக்கும் உறவினர்களுக்கு பத்திரிகை வைத்துக் கொண்டிருக்கும் போது தற்செயலாக நிலாவை சந்தித்தான் வசந்தன். என்ன சார் ரொம்ப பிஸி போல, வீட்டு பக்கமே ஆளை காணோம், அப்புறம் மேரேஜ் ஒர்க்லாம் எப்படி போகுது என்று விசாரித்தாள் நிலா. ஆ ரொம்ப அலைச்சலா போகுதுங்க. ஃப்ரீயா இருக்கிற சண்டேலையும் பத்திரிகை வைக்க போறதால சுத்தமா அங்க வர டைமே இல்லைங்க என்றான் கைக்குட்டையால் நெற்றி வியர்வையை துடைத்து விட்டபடி. பத்திரிக்கையா? எனக்கு ஏன் பத்திரிக்கையே வைக்கல? பத்திரிக்கை வைக்கிற அளவுக்கு நான்லாம் உங்களுக்கு க்ளோஸா என்ன என்று உதட்டை பிதுக்கினாள் நிலா. ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நீங்க கல்யாணத்துக்கு வர வேண்டான்னு தான் நான் உங்களுக்கு பத்திரிக்கை வைக்கல என்றான் பூடகமாக அவன். வரக்கூடாதுன்னா? ஓ அன்னைக்கு சொன்னீங்களே உங்க அம்மா எமோஷனல் ஆவாங்க அதனால தானே என்றாள் அவள். பக்கத்தில் இருந்த ஐஸ்கிரீம் ஷாப்பை சுட்டி காட்டி, வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, அங்க போய் பேசலாமா என்றவன் கேட்க அவளும் ஆமோதித்து அவனுடன் சென்றாள். அங்கு அவளை கேட்காமலேயே அவளுக்கு பிடித்த ஐஸ்கிரீம் பிளேவரை ஆர்டர் செய்துவிட்டு அவள் புறம் திரும்பியவன், அதெல்லாம் இல்லைங்க, நீங்க எங்க வீட்டுக்கு வேற மாதிரி வரணுங்க என்று வாயெல்லாம் பல்லை காட்டினான் வசந்தன். வேற மாதிரியா? புரியல வசந்த் என்றாள் நிலா. அவளின் முகத்தை நேரே பார்க்காமல் தலை குனிந்தபடி, நீ நீங்க எங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னு ஆசைப்படுறேங்க என்று தட்டு தடுமாறி இத்தனை காலம் தன் மனதில் பூட்டி வைத்திருந்த அவள் மீதான தன் காதலை வெளிப்படுத்தினான் வசந்தன். பதிலுக்கு எதுவுமே பேசாமல் அவனையே அவள் பார்த்து கொண்டிருக்க மீண்டும் வசந்தனே தான் தொடர்ந்தான். நீங்க இப்பவே சொல்லணும்னு இல்லைங்க, டைம் எடுத்து நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ஓகே சொன்னா என்னை விட அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்துல யாருமே இல்லைன்னு தான் அர்த்தம்.
அதே சமயம் நீங்க சம்மதிக்கலனாலும் பரவாயில்லங்க, உங்களை காதலிச்ச திருப்தி ஒண்ணு போதும் எனக்கு என்றான் ஸ்பூனால் ஐஸ்கிரீமை கிளறியபடி. எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து கிளம்பினாலும் அவன் காதலை சொல்லிய அந்த நிமிடம் முதல் வசந்தனை பார்த்தது முதல் ஒவ்வொரு நிகழ்வும் நிலாவின் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. அவனை சந்தித்த ஒவ்வொரு நிகழ்விலும் அவள் மனதில் அவன் உயர்ந்துதான் நின்றான். அன்றைய நிகழ்வை அசை போட்டபடியே தன் வீட்டு கார்டனில் அமர்ந்திருந்தாள் நிலா. என்னம்மா தனிமையில இனிமையா? நீ நடுராத்திரியில வீட்டுக்கு வந்து தானே பழக்கம், புதுசா எனக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்திருக்க, உடம்புக்கு எதுவும் முடியலையாடா என்று அவள் நெற்றியில் கை வைத்து பார்த்துவிட்டு அவள் அருகில் அமர்ந்தார் சிவபிரகாசம். சும்மாதான்ப்பா, சதீஷும் கூட இல்ல, இன்னைக்கு அவ்வளவா ஒர்க்கும் இல்ல, அதான் சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்டேன் என்றாள் நிலா. அந்த பையன் வசந்தா வீட்டுக்கே வரலையே, ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டீங்களா என்ன? அப்பா அப்பான்னு சுத்தி சுத்தி வருவான், நல்ல பையன்மா என்றார் சிவபிரகாசம். சண்டைலாம் இல்லப்பா, அவன் தங்கச்சிக்கு நெக்ஸ்ட் வீக் மேரேஜ்பா, அதான் பிஸியா இருக்கான் என்றாள் அவள். மனசுல என்னம்மா ஓடிக்கிட்டு இருக்கு என்று அவள் மனநிலையை படித்தது போல சிவபிரகாசம் கேட்க, அப்பா ஒன்னும் இல்லையே என்று சமாளித்தவள், அப்பா வசந்தனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று கேட்க அவளின் கேள்விக்கு எந்த பதிலுமே சொல்ல முடியாத நிலையில் இருந்தார் சிவபிரகாசம். எல்லாமே சரியாக போய்கொண்டிருந்த நேரத்தில் எதற்காக வசந்தன் பற்றிய கேள்வி வர வேண்டும்? அவள் மனதில் அவனுக்கென்று ஒரு இடம் இருப்பதால் தானே என் முடிவை பற்றி கேட்கின்றாள். தன் ஆருயிர் நண்பன் நடேசனுக்கு நான் கொடுத்த வாக்கு என்னாவது? மகி மதியை காப்பாற்றிவிட்டு தீயில் இறங்கி தன் உயிரை தியாகம் செய்த சக்தியின் ஆத்மா இதை ஏற்றுக்கொள்ளுமா? எல்லாவற்றிற்கும் மேலாக பொண்டாட்டி என்று இவளையே சுற்றி சுற்றி வந்த மகி, இவள் பிறந்தது முதல் எங்கேயோ இவளுக்காக காத்திருக்கும் மகியை பற்றி இவளிடம் எப்படி கூறுவது? தன் பிறப்பில் மறைந்திருக்கும் ரகசியங்களை சொன்னால் தாங்கிக் கொள்வாளா? மகி மனதில் இன்னும் நிலாவிற்கான இடம் இருக்கிறதா? அவன் எங்குதான் இருக்கிறான்? இன்னும் ஏன் இவளை தேடிக்கொண்டவன் வரவில்லை? மகிக்கு மட்டுமே சொந்தமானவளை வேறொருவனுக்கு எப்படி சொந்தமாக்குவது? எங்கிருந்து தொடங்கி எங்கு முடிப்பது? உனக்கானவன் இவன் இல்லை என்று அனைத்தையும் கூறினால் அடுத்து அவள் கேட்கும் அவன் எங்கே என்ற கேள்விக்கு பதில்தான் யாரிடம் இருக்கிறது? வேண்டாம் என்று வெளிப்படையாக சொன்னால் அவள் மனதில் துளிர்விட ஆரம்பித்திருக்கும் வசந்தன் மீதான காதலுக்கு தீனி போட்டது போல அல்லவா ஆகிவிடும். அவன் விருப்பப்படியே அவளை வளர்த்து அவன் கைகளில் ஒப்படைக்கும் நேரத்தில் ஏன் வசந்தன் என்ற பெயரில் புது பிரச்சனை என்று விடை தெரியா பல கேள்விகளை தனக்குத்தானே கேட்டுக்கொண்டிருந்த. என்ன யோசனைப்பா, நான் கேட்டதுக்கு நீங்க எதுவுமே சொல்லலையே என்ற நிலாவின் வார்த்தையை கேட்டு சுயநினைவுக்கு திரும்பியவர், என்ன சொல்லமா, வசந்தன் அவங்க அம்மா அப்பாவுக்கு நல்ல பையன், தங்கச்சிக்கு நல்ல அண்ணன், சதீஷ்க்கு நல்ல நண்பன் என்று சிவபிரகாசம் முடிக்க, ஐயோ அப்பா, நான் ஜென்ரலா அவன் எப்படின்னு கேட்டேன், நீங்க ரொம்ப குழப்புறீங்கப்பா. எல்லார்கிட்டையும் நல்லவனா இருந்தா அவன் நல்லவனு தானே அர்த்தம் என்றாள் நிலா.
ஒருத்தவங்க ஒரு ரிலேஷன்ஷிப் கிட்ட காட்டுற அக்கறையை வச்சு மட்டும் ஒருத்தவங்க டோட்டல் கேரக்டரை மெஷர் பண்ண முடியாது நிலா. காலமும் நேரமும் தான் ஒருத்தவங்களோட ஒரிஜினாலிட்டியை நமக்கு காட்டுமா என்றவரோ தன் வாட்சை திருப்பி பார்த்துவிட்டு, சரிம்மா டைம் ஆச்சு, நான் போய் டின்னர் ரெடி பண்றேன் என்று கூறிக்கொண்டே அங்கிருந்து கிளம்பினார் சிவபிரகாசம். மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய பெரியம்மா உற்சாகமாக மகியின் நிச்சயதார்த்த விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தார். ஆடம்பரமாக வேண்டாம் என்று மகி கேட்டுக்கொண்டதால் வீட்டிலேயே மிக நெருக்கமானவர்கள் முன்னிலையில் நிச்சயதார்த்த விழாவை நடத்த ஏற்பாடு செய்திருந்தார் பெரியம்மா. இந்த நிச்சயதார்த்தத்தில் பெரியம்மா மற்றும் மித்ரா தவிர வேறு யாரும் ஆர்வம் காட்டாமல் ஒதுங்கியே இருந்தனர். மிथिலாவும் சுரேனும் மதியை தேடும் முயற்சியில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் செய்வதறியாது குழம்பி போய் நின்றனர். இருவரின் ஜாதகத்தையும் பொருத்தம் பார்த்தபோது மித்ராவிற்கு இருக்கும் தோஷத்தால் நிச்சயம் செய்தாலும் ஒரு வருடம் கழித்துதான் திருமணம் செய்ய வேண்டும் என்று ஜோசியர் கூறியதால் வேறு வழி இல்லாமல் பெரியம்மாவும் அதை ஒப்புக்கொண்டார். மிथिலாவிற்கும் சுரேனுக்கும் ஜோசியர் சொன்ன விஷயம் சற்று ஆறுதலாக இருக்க, இப்போது நடக்க இருக்கும் நிச்சய விழாவை தடுப்பதற்கான வழியை தேடி அலைந்து கொண்டிருந்தனர். தன் வீட்டில் நடக்க இருக்கும் விழாவிற்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லாதது போல் தன் அலுவல் வேலைகளிலேயே மூழ்கியிருந்தான் மகி. பெரியம்மா சந்தோஷமாக இருந்தது மட்டுமே அவனுக்கு ஆறுதலாக இருந்தது. அடிக்கடி தன் டிராவில் இருந்த நிலாவின் கொலுசை எடுத்து பார்ப்பதும் மீண்டும் உள்ளே வைப்பதுமாக இருந்ததுடன் அவ்வப்போது அவளுடன் இருந்த தருணங்களையும் அசை போட்டான் மகி. மித்ரா எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நிச்சயதார்த்த நாளும் வந்துவிடவே பெரியம்மாவை தவிர மற்றவர்கள் அனைவருமே விருப்பமே இல்லாமல் பெயருக்கு அங்கும் இங்கும் நின்றபடி இருந்தனர். மித்ரா கண்களாலேயே மிथिலாவையும் சாட்சியையும் தாக்கிக் கொண்டிருந்தாள். வாயெல்லாம் பல்லாக அவளின் சிரிப்பு சத்தம் கேட்க அவளை பார்க்க பிடிக்காமல் அங்கு செய்யப்பட்டிருந்த அலங்காரத்தின் மீது தன் பார்வையை ஓடவிட்டாள் மிथिலா. நிலநடுக்கம் வந்து அவன் நிக்கிற இடம் மட்டும் உள்ள போயிடக்கூடாதா? இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்த ஒரு வழி கூட மூளையில சொரக்கலையே என்று தன் மீதே கோபம் கொண்டாள் மிथिலா. இந்த நிச்சயத்தை நடத்தி விடாமல் கடைசி நேரத்திலாவது ஏதாவது மேஜிக் நிகழாதா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த மிथिலாவிற்கு ஏமாற்றமே மிஞ்சியது. வந்திருந்த அனைவரின் முன்னிலையிலும் மகியும் மித்ராவும் மோதிரம் மாற்றிக்கொள்ள அந்த நிகழ்வை பார்க்க சகிக்காமல் தன் அறைக்கு சென்று விட்டாள் மிथिலா. ஒரு வாரம் கழித்து ஷாப்பிங் மாலுக்கு நிலாவை அழைத்துச் சென்ற வசந்தன் அவளுக்கு கொலுசை கிஃப்டாக கொடுத்து மீண்டும் தன் காதலை அவளிடம் தெரிவிக்க பதிலுக்கு நிலாவும் பச்சை கொடி காட்டினாள். அன்று வசந்தன் பற்றி மகி சொன்ன வார்த்தைகளை அவள் மூளை அந்நேரத்தில் அவளுக்கு நினைவு இருந்தால் பின்னாளில் நிலா மிகப்பெரிய தண்டனைக்கு ஆளாகியிருக்க மாட்டாளோ என்னவோ. ஒரு பக்கம் மகி மித்ராவின் நிச்சயம், மறுபுறமோ வசந்தனுக்கு பச்சை கொடி காட்டியபடி நிலா. இது இவர்களுக்கு நிரந்தர பிரிவா, இல்லை அவர்கள் இருவரும் சேர்வதற்கான வழியா?